Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணே, எங்க இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
ம். அண்ணே வணக்கம். நான் வந்து திருச்சி மாவட்டம் லால்குடியில் வந்திருக்கேண்ணே.
சரி, நீங்க எவ்வளவு நாளா ரசிகரா இருக்கீங்க?
இந்த பாடல் இசை விட்டு விழு நான் கிட்டத்தட்ட ஒரு 10-30 வருஷமா இருக்கேண்ணே.
30 வருஷம்.
ஆமாம், 30 வருஷமா இருக்கேண்ணே.
சரிங்கண்ணா. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு அவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு.
ஹீரோ நடிச்சிருக்காரு. இன்னைக்கு பாடல் இசை வெளியீட்டு விழாங்கவும் நான் வந்திருக்கோம்.
ஆடியோ வந்திருக்கிறீங்க. பாட்டு ஏதாவது கேட்டீங்களா யூடியூப்ல?
ஆடியோ வெளியே உட்காந்துருக்கோம். யூடியூப்ல கேட்டிருக்கேண்ணே.
எப்படிண்ணா இருக்கு பாட்டு?
தத்திவா தத்திவா தத்துங்கலியே அந்த பாடல் நல்லா, தத்திவா தத்திவா தத்துங்கலியேன்னு அருமையான பாட்டு.
அது நல்லா இருக்கா? சரி,
இளையராஜா நல்லா பாடியிருக்காருங்க. ரொம்ப விருப்பமா இருக்கு. அடுத்த பாடல்கள்லாம் கேட்க விருப்பமா இருக்கு.
நீங்க மட்டும் வந்திருக்கீங்களா? நிறைய பேர் வந்திருக்காங்களா உங்க ஊர்ல இருந்து?
இல்லை, நான் மட்டும் தான், உங்க பக்கத்து ஊர்ல நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன். இன்னும் ஆளு வருவாங்க.
திருச்சி மாவட்டம்.
திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கம் குமுளூர் வில்லேஜ்.
ஓகே, thanks. அண்ணா வணக்கம்ண்ணே, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். நான் என் பேர் ஜீவா.
சரி, நீங்க எவ்வளவு நாளா ரசிகர் மன்ற தலைவரா?
நான் பிறந்துலேருந்து நினைவு தெரிஞ்ச ரசிகர் மன்றம் தான். ரசிகர் ராமராஜ் ரசிகர் மன்றம் தான்.
அவர் ரசிகர்.
ஆமாண்ணா.
சரி, இந்த படத்தோட சாங்ஸ் ஏதாவது கேட்டீங்களா நீங்க?
ஆ கேட்டேண்ணா.
என்ன பாட்டு, எப்படி இருக்கு பாட்டு?
தத்திவா தத்திவா சின்ன கிளி பாட்டு நல்லா இருக்குதுண்ணா. சூப்பர் ஹிட் ஆகுதான்.
அவர் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறமா ஹீரோ நடிச்சிருக்காரு.
ஆமாண்ணா.
என்ன எதிர்பார்ப்போட வந்திருக்கீங்க? என்ன மாதிரி படம் இந்த படம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நல்லா படம், படம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வந்துடும். நான் நல்லா இருப்பாங்க.
ஆடியோ லான்ச் நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா.
ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்களா?
நிறைய பேர் வந்துடுறாண்ணா எங்க கூட. ஆ வந்துடுறேன்.
வந்திருக்கிறாங்களா? நீங்க ரசிகர் மன்றத்துல என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நான் தலைவராக இருக்கேண்ணா. பெத்த மனசு ரசிகர் மன்றம், செங்கல்பட்டு மாவட்டம் தான்.
எந்த மாவட்டம்? நீங்க ரசிகர் மன்ற தலைவர்.
ஆமாண்ணா.
வேற உங்க ரசிகர் மன்றத்துல எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் 2 பேர் 3 பேர் வந்துடுறேன், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் உங்க மன்றத்துல.
ஆ ஆமாம்.
சரிங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சாமானியன் படத்தை ஆடியோ லான்ச் வந்திருக்கீங்க போல.
ஆமா, கண்டிப்பா வந்திருக்கேங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் சார் பண்றாரு. சாரை கூட ஒரு 2 இல்லை நான் டைரக்டர் வசந்த சேகரன்.
நீங்க ரசிகர் மன்றமா எங்க?
நான் நாட்டுப்புறத்தான். இப்போ நான் பேச்சாயின்னு படம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி,
அண்ணா நான் சாரை கூட பார்த்தேன் போய். எல்லாம் சரி, ஆடியோ எலெக்ஷன் வந்திருக்கோம். நம்ம நாளைக்கு அப்புறம் பண்றோம். ரசிகர் கூட்டம் ஒரே கூட்டமா இருக்கும், உங்களுக்கே தெரியுது. நிறைய படங்கள் வெற்றி நாயகன்,
சொல்லுங்க, உங்க இப்ப எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு உங்களுக்கு?
மெகா ஹிட் நாயகன். எனக்கு ரொம்ப ஆமா ஆமா, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கும்னு நான் எதிர்பார்க்குறோம், கேள்விப்பட்டோம், அதனால நல்லா வந்திருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோ நடிச்சிருக்கான்னு சொன்னீங்க, கேள்விப்பட்டீங்களா? பாட்டு யூடியூப்ல கேட்டீங்களா? பாட்டு பாட்டு பாட்டு
பாட்டு கேட்டிருக்கேன், நல்லா இருந்திருக்கு, சூப்பரா இருக்கு பாட்டு.
நல்லா இருக்கு.
இளையராஜா இசை நாயகர் இளையராஜா ரொம்ப நல்லாவும் போட்டிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா கேட்டுக்குது, அதனால தான் வந்திருக்காங்க.
சரி அண்ணா வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் சேலம் மாவட்டம் தலைவாசல் வந்திருக்கேன் சார்.
சரி, எவ்வளவு நாளா நீங்க ரசிகர் மன்ற தலைவரா இருக்கீங்க?
எனக்கு என்னைக்கு என்னுடைய விவரம் வந்துச்சிங்களோ நான் அண்ணிலிருந்து அண்ணன் மக்கள் ராமராஜன் தான் இருக்கேன் இன்னுமே.
இப்ப ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஹீரோவா நடிச்சிருக்காரு.
மிக சந்தோஷங்க.
என்ன உங்களுக்கு என்ன எதிர்பார்க்கறீங்க அவர்கிட்ட இருந்து? என்ன மாதிரி படம் எல்லாம் எதிர்பார்க்கறீங்க?
அதாவதுங்கண்ணா, இது வரைக்குமே ஒரு அண்ணன் நினைச்சு கிராமத்துல வந்து ஒரு கதாநாயகனா ஒரு பெண்களுக்கு தும்பல் படுத்தாமலையோ, ஒரு மது குடிக்காமையோ, எம்ஜிஆர் மாதிரி ஒரு சிகரெட் பீடி குடிக்காமலையோ அவர் கண்டிப்பா படம் எடுத்திருக்காருன்னா, அதே போல சண்டைகள் காட்சி நல்லா இருக்கு.
எம்ஜிஆர் மாதிரி. சரிங்க.
எந்த ஒரு படத்திலையும் இந்த மாதிரி வெப்பன்ஸ் யூஸ் படுத்துறது கிடையாது அவரு. ஆனா முதல்ல வந்து ஒரு துப்பாக்கி எடுத்து சொல்றாருன்னா அண்ணன் makkal nayagan முதல் முறை இதுதான்.
இந்த பாட்டு வந்து யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சு, பாத்தீங்களா?
ஆமாண்ணா, நான் ஒரு நாளைக்கு 5 முறை பார்த்துருக்கேன்.
டெய்லியும் பாத்தீங்களா?
ஒரு நாளைக்கு 5 முறை பார்த்துருக்கேன் நான்.
சரி, உங்க ரசிகர் மன்றத்துல எவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க?
எங்க ஊர்ல இருந்து மட்டும் இன்னைக்கு வரைக்கும் 25 பேர் வந்திருக்காங்க. எங்க ஊர்ல இருந்து மட்டும்னா சேலம் மாவட்டம் எவ்வளவு பேர் வந்திருக்காங்க இன்னும்.
வந்திருக்கிறாங்க.
அதே போல வந்து தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், தமிழ்நாடு வந்து ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்திருக்காங்க இங்க.
சரி அண்ணா வணக்கம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம் சார், நான் தென்காசி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம் சார்.
எத்தனை பேர் ரசிகர் மன்றத்துல?
நாங்கள் ஒரு 220 பேர் வந்திருக்கிறோம் சார்.
220 பேர்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, ரொம்ப நாள் கழிச்சு அவர் ஹீரோவா நடிச்சிருக்காரு.
கண்டிப்பா
என்ன எதிர்பார்க்கறீங்க அவர்கிட்ட இருந்து?
சார்.
படம் எதிர்பார்க்கறீங்க?
அவர்கிட்ட இருந்து நாங்கள் வந்து ஏற்கனவே 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் எதிர்பார்த்த அப்புறம் கொடுத்த ஒரு ஆக்டர் நம்ம அண்ணன்.
சரி,
இன்னைக்கு அதே ஃபீல்டில், இன்னைக்கு சினி ஃபீல்டில் வந்து இன்னைக்கு அதே லெவலில் அவர் அப்படியே இருப்பாருங்கிறது வந்து எங்களுக்கு வந்து தெளிவான ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால வந்து அவர் தெளிவான ஒரு இதை எங்களுக்கு 30 வருஷத்துக்கு கொடுத்த மாதிரி இப்பவும் கொடுப்பார் கண்டிப்பாக.
ரசிகர் மன்றத்துல நீங்க என்ன போஸ்டிங்ல இருக்கீங்க?
நான் நச்சீர் போயிருக்கலாம் கிடையாது, நான் ஒரு உறுப்பினர் தான். நான் உறுப்பினர் தான்.
ரசிகர் மன்றத்துல உறுப்பினர்
நான் ஒரு 35 வருஷமா தலைவரோட தீவிரமான ஒரு ரசிகர்.
35 வருஷமா இருக்கிறீங்க.
35 வருஷமா நான் தீவிரோட ரசிகரா இருக்கிறேன்.
இப்ப அவர் இந்த படத்துல வந்து ஹீரோவா நடிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
இதுக்கப்புறம் என்ன படம் எதிர்பார்க்கறீங்க அவர்கிட்ட இருந்து? இந்த கரகாட்டக்காரன் மாதிரி காமெடி படமா, இல்ல இந்த இதே மாதிரி இந்த படத்துல ஆக்ஷன்லாம் அவர் பண்ணியிருக்காரு, துப்பாக்கி எல்லாம் யூஸ் பண்ணிருக்காரு, பார்த்துருப்பீங்க.
இல்ல, இதுக்கு அப்புறம் தொடர்ச்சியா அவர் நிறைய படங்கள் பண்ணுவாரு. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அந்த மாதிரி எதிர்பார்க்கறீங்களா?
இல்ல, எந்த கேரக்டருக்கு கொண்டு வந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கக்கூடிய நடிகர் தான் நம்ம அண்ணன் ராமராஜன் சார். அவர் வந்து கிராமத்து படங்கள் தான் நடிப்பாங்கிறதெல்லாம் கிடையாது. அவர் சிட்டி படம் எப்படி கொடுத்தாலும் சரி கண்டிப்பா வந்து அவர் சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் தான் நம்ம அண்ணன் ராமராஜன் அவர்கள். ஓகே அண்ணா. அதாவது அண்ணன் ராமராஜன் மாதிரி ஒரு ஆக்டர் வந்து நம்ம வந்து உலகத்தை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அவரோட எந்த படத்துலயுமே வந்து ஒரு மது, அப்புறம் ஒரு பீடி சிகரெட்டு, அப்புறம் ஒரு சின்ன, அதாவது எப்படின்னா ஒரு போதை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பழக்கமே வந்து அண்ணன் ராமராஜன் படங்கள்ல வந்து இருக்காது. அவரோட பாணியில கடைபிடிச்ச நாமளும் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 43 44 வயசு பக்கம் எனக்கு ஆகுது. இதுவரை நான் பீடி சிகரெட் எதுவுமே நான் தொட்டதே கிடையாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்னோட தாய் தகப்பங்க வளர்த்தாங்கிறத விட நான் அண்ணனோட ரசிகரா இருந்தனால இதுவரை நான் எந்த கெட்ட பழக்கத்துக்கு நான் வந்து இதுவரை தொட்டு பார்த்த கூட கிடையாது. நான் அடுத்த தாய் தகப்பங்க என்னை நல்லா வளர்த்தாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. ஆனா நான் 35 வருஷமா தலைவரோட ரசிகரா இருந்த ஒரே காரணத்தினால நான் இதுவரை எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கிறேன். என்னை மாதிரி ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதை எப்படின்னா, அந்த தலைவரோட ரசிகர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பாங்க. தலைவர் எப்படி பாண்டியோ அதே மாதிரி நாங்க தொண்டர்களும். இப்ப நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா, மொபைலை ஒரு காஸ்ட்லி மொபைலை யாரோ கீழே போட்டு போயிட்டாங்க. அந்த மொபைலை எடுத்து அவங்களோட உரியோட ஒப்படைச்சது வந்து நம்ம ரசிகர் மன்ற பொறுப்பாளர் ஒப்படைச்சாங்க. மட்டும்தான் செய்வாங்க. வேற எந்த ஒரு ரசிகரும் வந்து கண்டிப்பா பண்ண மாட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தென்காசி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 200 பேர்கிட்ட வந்திருக்கிறோம். makkal nayagan ஐ பற்றி சொல்லணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன பையன்லேருந்து ரசிகராக இருந்துட்டு இருக்கோம். நேற்று எப்படியோ இன்று எப்படியோ நாளை மூன்று தரத்தில் நேற்று இன்று நாளை இன்றைக்கும் ஒரே கொள்கையுடன் கோடி கொடுத்தாலும் எனது கொள்கையை நான் மாற்ற மாட்டேன் என்று சொல்லி இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் தனித்துவ நாயகனாக, தன்னம்பிக்கை நாயகனாக சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் இந்த சாமானியன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இளம் இயக்குனர் அவரை தெரிந்தெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷங்களுக்கு பிறகு இந்த திரைப்படத்தை, அந்த கதை இவருக்கு சரியாக இருக்கும் என்று சொல்லி இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அதற்கு இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டிலிருந்து அநேக ரசிகர் மன்ற உடன்பிறப்புகள் எல்லாரும் பஸ்ல, வேன்ல, கார்லன்னு சொல்லி ட்ரெயின்ல நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீங்க ரசிகர் மன்றத்துல என்ன பொறுப்புல இருக்கீங்க?
நான் தென்காசி மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன்.
மாவட்ட பொறுப்பு.
மாவட்ட பொறுப்பாளராக இருக்கேன்.
சரி, இப்ப அவர்கிட்ட இருந்து என்ன மாதிரியான படங்களை எதிர்பார்க்கறீங்க?
நாங்க இப்ப இந்த சாமானியன் படம் அவங்க முன்பு நடிச்ச படங்களே வித்தியாசமா வந்திருக்கு. இதே போல இன்னும் வித்தியாசமான கேரக்டர்ல நடிக்கணும்.
இந்த படத்தோட பாட்டை கேட்டீங்களா யூடியூப்ல?
ஆமா.
எப்படி இருக்கு?
ரொம்ப சிறப்பா தந்தைக்கும் மகளுக்கும் உள்ள உடனே நல்ல உறவான ஒரு பாடல் தத்திவா தத்திவா என்று சொல்லி நல்ல பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு மீதி 2 பாடல்கள் வெளியிட இருக்காங்க. 3 பாடலுமே ரொம்ப சிறப்பா இளையராஜா சார் இசையில சிறப்பா அமைஞ்சிருக்கு
பாடல்கள்.
ஆமா.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம்னா, makkal nayagan ராமராஜன் வந்து 12 வருஷத்துக்கு பிற்பாடு ஒரு சிறப்பாக படம் நடித்திருக்கிறாரு. இந்த படம் நாங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையும் என்று நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது.
இந்த படத்துல அந்த பாட்டு ரிலீஸ் ஆச்சு, கேட்டீங்களா?
பட்டி தொட்டியெல்லாம் சிறப்பாக ஓடிட்டு இருக்குது. படம் அருமையாக வந்திருக்கிறது.
எவ்வளவு நாளா
நான் வந்து 86ல இருந்து, அப்பையில இருந்து இன்னமும் ஆமா மாறாத கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நம்பர் 1 இன்னைக்கு பட்டி தொட்டி பூராத்தையும் கலக்கிட்டு இருக்கிறோம்.
அப்ப இருந்தே இருக்கிறீங்க கரகாட்டக்காரன்.
எங்க ஏரியாவில் ஃபுல்லா கொண்டு வந்துட்டோம்.
பழைய நாயகனை எதிர்பார்க்குறீங்க?
ஆமா, பழைய நாயகன் எதிர்பார்க்கிறோம். அடுத்த ரவுண்டு.
பேசுங்க பேசுங்க.
பேசுங்க.
பேசுங்க. அண்ணே, நாங்க விருதுநகர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம்ண்ணே. ஒரு மன்றத்தில் 68 பேர் இருக்கோம். மன்றத்தில் இருந்து வருட வருடம் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். வயதான முதியோர்களுக்கு போர்வ சம்காலம் ஒரு 100 பேர்த்துக்கு கொடுக்குறோம் வருட வருடம். ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, அதாவது தமிழ் மீடியம் படிக்கிற குழந்தைய, ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு மன்றத்தில் இருந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் நமது மக்கள் நாயகன் ராமராஜர் ரசிகர் மன்றத்திலிருந்து. அப்புறம் மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைய இருக்காங்க, நம்ம ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அந்த பிள்ளைகளுக்கு கெடா வெட்டி சாப்பாடு வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஒரு 100 பிள்ளைகளுக்கு. அதுபோக அண்ணன் பிறந்த நாளுக்கு நம்ம பொங்கல் திருவிழாவை முன்னிட்டும் வருட வருடம் விளையாட்டு போட்டிகள், பரிசளிப்பு விழா ஒரு 500 நபர்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருஷம் ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த விழா நடத்திக்கிட்டு இருக்கோம் புரட்சி makkal nayagan ராமராஜன் ரசிகர் மன்றத்தின் சார்பாக. அதுபோக மன்றத்து பசங்க 70 பேர் இருக்கோம். இந்த 70 பேர்த்திலேயும் மன்றத்து பையங்களுக்கு ஊர் திருவிழாவுக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு 2000 ரூபாயில சேலை எடுத்து கொடுக்குறோம். பையங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டை எடுத்து தச்சு கொடுக்குறோம். தீபாவளிக்கு வீட்டு வீட்டுக்கு 1.5 கிலோ கறி கொடுக்குறோம். அது போக தைப்பொங்கலுக்கு 5 தட்டை கரும்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் வீட்டு வீட்டுக்கு 70 உறுப்பினர்களுக்கு. அதுபோக மன்றத்தின் சார்பாக மன்றத்தை சார்ந்த பையங்க திருமணம்னா 10,000 ரூபாயில கிஃப்ட் பொருள் எடுத்து கொடுக்குறோம். மன்றத்தை சார்ந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மகன் மகா கல்யாணம்னா அவங்களுக்கு 3000 ரூபாயில குத்துவிளக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னே மன்ற சார்பாக.
எத்தனை வருஷமா இருக்காங்க?
15 வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம் மன்றத்துல இருந்து. இது இந்த மன்றத்துல இருந்து விருதுநகர் மாவட்டத்துல மன்றம் ரொம்ப சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்கோம்னே. ஆமா, அது போக மன்றத்தை சார்ந்த
சாமியை பத்தி பேசுங்க.
சாமானியன் மன்றம் சாமானியனை வந்து நாங்க இப்பயும் ஒரு வருஷமா ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். மீண்டும் இந்த படம் வந்து கரகாட்டக்காரனை விட மிக சிறப்பான வெற்றி படமா அமையும். இதை வந்து நாங்க ரசிகர்கள் விருதுநகர் தமிழ்நாட்டுல 40 மாவட்டத்துல உள்ள ரசிகர்கள் அனைவரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தாய் குலங்களுக்கு படத்தை விளம்பரப்படுத்தி மெகா கிட்டு படத்தை கொடுப்போம். எங்க அண்ணன் இன்னொரு ரவுண்டு வர்றாரு, மிக சிறப்பான வெற்றி படங்களா கொடுத்தாரு.
அண்ணன் மக்களே
நன்றி, வணக்கம்.
ராமராஜன், மக்களே ராமராஜன்.
ராமராஜன், makkal nayagan ராமராஜன், makkal nayagan ராமராஜன்.
மோசம் வேண்டாம்.
ஐயா, அவருக்கு போதும் சொன்னாரியா?
makkal nayagan ராமராஜன், makkal nayagan ராமராஜன்.
கோஷம் போட வேண்டாம்.
Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.